வணக்கம். நேற்றைய தினம் ஓட்டு போட்ட கையோடு நடிகர் Vijay அவர்கள் செய்த செயல் மிரண்டு போன திமுக மற்றும் அதிமுக. அப்படி நேற்றைய தினம் ஓட்டு போட்ட கையோடு நடிகர் Vijay அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கக்கூடிய லோக்சபா தேர்தலின் முதல் கட்ட தேர்தல் நேற்றைய தினம் நடைபெற்றது. அதன்படி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 தொகுதிகளுக்கும் நேற்றைய தினம் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த தேர்தலில் வாக்களிப்பதற்காக ரஷ்யாவில் படப்பிடிப்பில் இருந்த நடிகர் Vijay அவர்கள் நேற்றைய தினம் அவசரமாக சென்னை திரும்பினார். நேற்று காலை 11 மணி அளவில் சென்னை திரும்பிய நடிகர் Vijay அவர்கள் நேற்று பிற்பகல் 12 மணி அளவில் சென்னை நீலாங்கரையில் உள்ள வாக்குச்சாவடியில் தனது வாக்கினை செலுத்தினார். முன்னதாக நடிகர் Vijay அவர்கள் துபாயில் மாட்டிக்கொண்டதாகவும் விமானம் கிடைக்காததால் அவர் ஓட்டு போட வருவதே கேள்விக்குறி என்றும் பல்வேறு தகவல்கள் கசிந்தன. இருப்பினும் நடிகர் Vijay அவர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் நேற்று காலை 11 மணிக்கு தனி விமானம் மூலம் சென்னை வந்தார். இதற்கிடையே நடிகர் Vijay அவர்கள் ஓட்டு போட வருவது உறுதியான நிலையில் அவர் வாக்கு செலுத்தியிருந்த நீலாங்கரை வாக்குச்சாவடியில் திடீரென கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம் கூடியது. இதனால் அங்கிருந்த காவல்துறையினரே பதறிப்போயினர். அத்துடன் ஓட்டு போட Vijay அவர்கள் வாக்குச்சாவடிக்கு வந்தவுடன் அவரை சுற்றி ஏராளமான மக்கள் கூடினர். அதன்படி மிகவும் சிரமத்திற்கு மத்தியிலேயே Vijay அவர்களை அங்கிருந்த போலீசார் பாதுகாப்பாக வாக்குச்சாவடிக்குள் அனுப்பி வைத்தனர். நேற்றைய தினம் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பல்வேறு பிரபல நடிகர்களும் வாக்கு செலுத்தினர். இருப்பினும் யாருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு நேற்றைய தினம் நடிகர் Vijay அவர்களுக்கு மக்கள் கொடுத்தனர். தற்போது thamilaga vetri Kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியிருக்கும் நடிகர் Vijay அவர்கள் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் களம் காண இருக்கிறார். அந்த வகையில் தற்போது Vijay அவர்களுக்கு மக்கள் மத்தியில் இவ்வளவு பெரிய ஆதரவு இருக்கக்கூடிய நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலில் Vijay அவர்கள் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்பதால் திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் அதிர்ச்சியடைந்துள்ளன. இதற்கிடையே நேற்றைய தினம் ஓட்டு போட்ட கையோடு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் நான் எனது ஜனநாயக கடமையை ஆற்றியுள்ளேன் என்றும் நீங்களும் உங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று உங்கள் ஜனநாயக கடமையை நிறைவேற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றும் Vijay அவர்கள் பதிவிட்டிருந்தார். நேற்றைய தினம் பல்வேறு பிரபலங்களும் வாக்களித்த நிலையில் யாருக்கும் கிடைக்காத ஒரு வரவேற்பு நடிகர் Vijay அவர்களுக்கு கிடைத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.